அவ்வளோதான். இங்கே பாரு, பர்க்காம்மா கூட விளையாண்டுன்னுக்குற அக்கு. பர்க்கம்மா புடி புடி போ போ. தலைகாணி போட்டு வைக்கக்கூடாது, கொடுக்க மாட்டாங்க, நம்மளே படுக்க விட மாட்டாங்க. சரி கொஞ்சம் அனலாக இருக்கேன்னு ஏசி போட்டு விட்டா. இங்க பாருங்க, மேட்டு ஒரு பக்கம், ஆள் ஆளுக்கு ஒரு பக்கம் ஓடின்னு சுற்றுறத பாருங்க. இங்க பாருங்க, ஆலியா யாரையோ குறி வைக்கிறாங்க. ம் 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 ஆ வச்சிட்டாங்க. இந்த பாருங்க, அம்மா கறியா அலறி வரா. ராணம்மா என்னம்மா பண்ணுறாங்க? நிஜம் பாருங்க, எல்லாம் கொஞ்சம் ரொம்ப எனர்ஜி ஏற்றிக்கிட்டு வரணுன்ட்டு கொஞ்சம் கொஞ்சம் வந்து ஆடிட்டு வந்து இந்த பாரு, அந்த பக்கம் தனியாக அந்த அம்மா. சாப்பிட்டு சாப்பிட்டு போயிட்டு கொஞ்சம் ஃபைட்டுக்கு ரெடி ஆகுறாங்க எல்லாம். தூங்கலை, ஏசி போட்டுவிட்டோன்னு எல்லாம் எழுந்தாச்சு. 6:30 மணி தான் ஆகுது சாயங்காலம். ம் என்னம்மா உனக்கு என்னடா அம்மா என்னடா?